ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ்க்கை நிலைமையை பார்த்தீங்கன்னா, நல்லா நேசித்த உறவு முறைகள், நல்லா அன்பாக இருந்தவங்க திடீர்னு ஏதோ ஒரு காரணங்களுக்காக வெறுத்துட்டு பேச விருப்பம் இல்லாமல் போயிடுவாங்க. அப்படி உங்கள் வாழ்க்கையில் யாராவது உங்களை வெறுத்து பேச விருப்பம் இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இப்படி நடந்து கொள்ளுங்க. இப்படி நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் மேலே இருக்கிற அந்த வெறுப்புகள் கம்மியாகும், வந்து பேச வர சான்ஸ் இருக்குது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? முடிவுங்கிறது யாரோ ஒருவரால் எழுதப்பட்டது இல்லைங்க, அது நம்மால் மட்டும்தான் எழுதப்பட வேண்டியதாக இருக்கும். இங்கே வந்து யாரையுமே நம்பாதீங்க. ஏன்னா தேவையில்லாமல் யாருமே யாருக்கிட்டேயும் வந்து பழகி பேசி பழக மாட்டாங்க. இதை முதல்ல புரிஞ்சிக்குங்க. சிலவங்க வந்து அந்த தேவைகள் முடிஞ்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னா விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால திடீர்னு வந்து நல்லா பேசுனாங்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. உங்ககிட்ட இருக்கிற தேவைகள் அவங்களுக்கு முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் அர்த்தம். வாழ்க்கையில் எதையுமே சிந்திச்சு செயல்பட்டால் அது நமக்கு வெற்றி. எதையும் செஞ்சிட்டு சிந்திச்சா அது நமக்கு வந்து அனுபவம் அப்படின்னே சொல்லலாம். இங்கே வாழ வேண்டிய வயசில் வந்து வசதி இருக்காதுங்க. ஆனால் வசதி வரும்போதெல்லாம் வயது இருக்காது. இதுதாங்க வாழ்க்கை. இதில் வந்து பார்த்திங்கன்னா புகழ்ந்தா மயங்காதுங்க, இகழ்ந்தா வந்து தளராதீங்க. பெரும்பாலும் பாருங்க, யாராவது ஒருத்தங்க உங்களை புகழ்ந்துட்டுங்கன்னா அதை உண்மை நினச்சி மயங்கிடுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் ஆண்கள் வந்து சில பெண்களை வீழ்த்துவதே இதில் தான். எதில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்ன உடனே சில பெண்கள் வந்து வேறு எதுவுமே யோசிக்காமல் அவங்கள நம்பிடுறாங்க. நம்பி போய் ஏமாறையும் செய்கிறாங்க. அதனால் புகழ்ந்தா வந்து அதை நம்பி மயங்காதுங்க, இகழ்ந்தா வந்து தளர்ந்துடாதீங்க. நீ எதுக்குமே பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க சொல்கிறாங்கன்னா அதையும் பார்த்து தளர்ந்து போவாதீங்க. குறிப்பாக எல்லா ஆம்பளையும் நான் சொல்லலைங்க, ஒரு சில ஆம்பளைங்களை மட்டும்தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நினைக்கிற ஆண்கள் மட்டும்தான் அப்படியா அப்படின்னு சொல்லி இல்லைங்க, சில பெண்களும் ஆண்களை ஏமாத்துறவங்க இருக்கிறாங்க. அதனால ஏதாவது முன்புன் தெரியாமல் யாராவது வந்து ஆணாலும் சரி பெண்ணாலும் சரி ஒருத்தங்கிட்ட போய் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நல்ல வழியை பேசுகிறாங்கன்னா அவங்க ஏதோ ஒரு காரியத்துக்காக பேசுகிறாங்க, அதனால் மயங்கி அதுக்கு இடம் கொடுத்துறாதீங்க.
உலகத்தில் மிகச்சிறந்த பொய் என்ன தெரியுமா? நல்லவனுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான். இங்கே எல்லார்த்திட்டையும் போய் நம்மளால் ஒரு நல்ல பேர் வாங்க முடியாதுங்க. அதற்கு முயற்சிக்கும் செய்யக்கூடாது. நல்லவங்கக்கிட்ட மட்டும்தான் நம்ம நல்ல பேர் வாங்கினா போதுமானது. அதனால் அதுதான் நமக்கு வாழ்க்கையில் என்ன ஆகும்னா நிரந்தரமாக நிலைச்சி நிற்கும். இங்கே சிறந்த மனிதன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது யாருன்னா, உங்களை ஒருக்கா வர குறைச்சி பேசாமல் இருப்பாங்க பாருங்கள், அவங்க தான் சிறந்த மனிதர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் மனசுக்கு பிடிச்சவங்களை பார்க்காம பேசாமல் கூட இருந்துடலாம், ஆனால் நினைக்காம ஒருக்கா வர இருக்க முடியாது. இது உண்மைதானே? சில பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, கிடைச்சதை வந்து மதிக்க மாட்டாங்க. ஆனால் மறந்து போயிருப்பாங்க பாருங்க, அவங்கள நினச்சி நினச்சி வாடிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே வெளி தோற்றத்தை வச்சு யாரையுமே மதிப்பு செய்யாதீங்க. ஏன்னா வாயை திறக்கும் வரதான் கிட்ட தட்ட காகமும் குயிலும் ஒரே மாதிரி இருக்கும். இங்கே சில நேரம் என்னென்னா மனம் வந்து உடைந்து வாழ்க்கையே வெறுத்து போகுங்க. எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? நீங்கள் நம்பினவங்களுடைய உண்மையான நிலை அறியும் போது தான் உங்கள் மனசு உடஞ்சி வாழ்க்கை வந்து வெறுத்தே போயிடுது. சிலவங்கள நல்லவங்க நினச்சி நம்பி நல்லா பழகிடுவோம். ஆனால் போக போக தான் தெரியும் அவங்க நமக்கு துரோகம் பண்ணுறாங்க, நமக்கு உண்மையாக இல்லை அப்படின்னு சொல்லி தெரிய வரும்போது அந்த மனம் வந்து உடஞ்சி வாழ்க்கை வெறுத்து போயிடும். சில டைம் வந்து ஒருவேளை நீங்கள் அவங்க உங்களை ஒருத்தங்க வெறுத்து போயிருக்காங்க பாருங்கள், அவங்க எதிர்பார்த்தது மாதிரி இங்கே இல்லாமல் இருக்கலாம். ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்துருந்தா அவங்க மனசு வந்து வெறுத்து என்னடா இவங்கக்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே விலகி போயிருக்கலாம். அதெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் அவங்க மனம் எதனால் வெறுத்து அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கொஞ்சம் அதை திருத்திட்டு அவங்ககிட்ட போய் பேச முற்படலாம். சிலவங்களை பார்த்தீங்கன்னா வாயிலேருந்து வர்றது எல்லாமே பொய்யாக தான் இருக்கும். இப்படி பொய் மட்டுமே பேசிட்டு இருக்கவங்க வசதி இருந்தாலும் அவங்களுக்கு வாழ்க்கை வந்து கசந்துட்டு தான் இருக்கும். உண்மை மட்டும் பேசிட்டு இருக்கிறவங்க வறுமையில் இருந்தாலும் வாழ்க்கை இனிமையாக தாங்க இருக்கும். ஒருத்தங்கிட்ட போய் பல மணி நேரம் பேசுறது தான் நட்பு அப்படின்னு இல்லைங்க. அவங்கள பற்றி மற்றவரிடம் தவறாமல் பேசாமல் இருப்பதே வந்து சிறந்த நட்புன்னே சொல்லலாம். சில ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சொல்ல மாட்டேன், சில ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா நல்ல பாசமாக பேசுவாங்க. ஆனால் அவங்கள பற்றியே, அதாவது பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருப்பாங்க, அவங்கள பற்றி இன்னொருத்தங்கிட்ட போய் தவறாக பேசுவாங்க. இப்படியும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாகவே இருக்குது, ரொம்பவே நல்லது.
இங்கே கோபமோ சோகமோ எதுனாலும் அன்பானவங்க கிட்ட ஒரு நாளைக்கு மேலே பேசாமல் இருக்காதீங்க. மனசுக்கு பிரிவை தாங்கக்கூடிய சக்தி வந்துட்டால் பிரிவு நிரந்தரமாகவே ஆயிரும். இங்கே நல்லதை மட்டும் சிந்திப்போங்க, நலமாக வாழ. முயற்சி மட்டும் சிந்திப்போம், வெற்றியோட வாழ. ஆனால் உழைப்பை சிந்திப்போம், உயர்வுடன் வாழ. அன்பை சிந்திப்போம், ஆனந்தமாக வாழ. மனதால் எல்லாத்தையும் மகிழ்ச்சியாக வாழ வைக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை கொண்டு வருவோம். இது வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லது. நமக்கு அதிக அளவு தீமையை கொண்டு வருவது என்ன தெரியுமா? நமது நாக்கு தாங்க. இந்த நாவை பாதுகாத்து வைக்கணும். ஏன்னா வாயில் வந்தது மாதிரி ஏதாவது ஒரு தவறான வார்த்தையை யாருக்கிட்டையும் போய் பேசிடும். அதுக்கு பிறகு ஐயோ நம்ம பேசுனது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சிந்திச்சுட்டு அவங்கக்கிட்ட போய் திருப்பி போய் பேசும்போது பழைய அன்பு அங்கே கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்களா? கண்டிப்பாக கிடைக்காதுங்க. முடிஞ்ச அளவு அடுத்தவங்க உள்ளத்தை காயப்படுத்தாமல் நம்ம நாவை அடக்கி வாழும்போது நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து பிரிஞ்சு போக மாட்டாங்க. பிறர் வந்து எதை சொன்னாலும் கேட்டுக்குங்கங்க, தப்பே கிடையாது. ஆனால் உங்களுக்கு எது சரி அப்படின்னு சொல்லி படுவோ அதை மட்டும்தான் செய்யணும். சிலவற்றை அனுபவத்தால் மட்டும்தான் உணரப்படுமே தவிர 1000 தத்துவ ஞானிகள் வந்து உங்கள்கிட்ட உணர வைக்கணும்னு சொல்லி அவங்க நினச்சா வேற சில விஷயங்களை வந்து நம்மளால் உணர முடியாது. அதனால அனுபவம் வந்து அந்த உலகத்திலே கால சிறந்த பாடம் அப்படின்னே சொல்லலாம். அதே போல தான் உங்ககிட்ட போய் வந்து சொல்கிறவங்கள்ட்ட கேளுங்க. அதே மாதிரி உங்ககிட்ட கேட்குறவங்ககிட்ட சொல்லுங்க. யாருக்கிட்டேயும் அதாவது சிலவங்க வந்து பேசுகிறத நம்ம பேசுகிறத கேட்க விரும்பாமல் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் தொண தொணன்னு பேசி உங்கள் மதிப்பை கெடுக்காதீங்க. வாழ்க்கையில் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளணுங்க, எது போனாலும் விட்டுருங்க. ஏன்னா இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. உங்கள் வாழ்க்கையில் ஒருத்தங்க வந்து உங்ககிட்ட நல்ல அன்பாக நேசித்த உறவு இப்போ திடீர்னு வெறுத்துட்டு பேசவே மனம் இல்லாமல் போகிறாங்கன்னா நீங்கள் அதுக்குள்ள காரணம் என்ன அப்படின்னு சொல்லி முதல்ல கண்டுபிடிக்கணும். ஒருவேளை நீங்கள் ஏதாவது வார்த்தைகள் அவங்க மனசை காயப்படுத்தும்படி பேசியிருந்தால் அவங்க விட்டுட்டு போகலாம். இல்லைன்னா நடந்திருந்தால் விட்டுட்டு போகலாம். அப்படி நடந்தாங்கன்னா திருப்பி அவங்ககிட்ட போய் பேசி அவங்க கூட வாழக்குள்ள வழியை பாருங்க. இல்லை எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அவங்க என்னை வெறுத்துட்டு பேசாமல் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்கள் இடத்த ஃபுல் பண்ண, உங்கள் இடத்தை நிரப்புறதுக்கு இன்னொரு உறவு வந்திருக்கு, அதை புரிஞ்சுக்குங்க. இல்லைன்னா உங்ககிட்ட பணம் இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க விட்டுட்டு போயிருக்கலாம். நீங்கள் இப்படி உங்ககிட்ட தப்பே இல்லாமல் ஒருத்தங்க உங்களை விட்டுட்டு போனாங்கன்னா அதை நினச்சி கலங்காமல் போகிறவங்க போட்டுன்னு சொல்லி விட்டுட்டு சந்தோஷமாக வாழுங்க. உங்களுக்குள்ள லைஃப்பில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க.
நீங்கள் யார் உங்களை விட்டுட்டு போனாங்களோ அவங்கக்கிட்ட வாழ்ந்து காணிங்க, முன்னேறுங்க, உயர்ந்து காணிங்க. இப்படி நீங்கள் உயர்ந்து காணிக்கும்போது ஐயோ இவங்களை போய் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ண அளவு உயர்ந்து காணிக்கணும். லேசாக இல்லைங்க, இவங்கள போய் நான் மிஸ் பண்ணிட்டேனேன்னு சொல்லி என்னைக்காவது ஒரு நாள் அவங்க யோசிப்பாங்க. ஏன்னா ஒரு பொருள் கையில் இருக்கும்போது அதுக்கு அருமை தெரியாது, அது கலந்து போனப்புறம் தான் தெரியும். ஓகேவா? அதனால் எதை குறிச்சும் கலங்காமல் இருக்கிற நாளில் நல்ல சந்தோஷமாக வாழுங்க. ஏன்னா வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இதை புரிஞ்சிட்டாலே உங்களுக்கு வந்து சந்தோஷம் வந்துடும். ஓகேவா? போனவங்க போட்டு உங்கள் மேலே தப்பு இருந்தால் போய் அவங்கள பேச, நீங்களே போய் பேசலாம். ஆனால் இல்லைன்னா அவங்க சைடை எட்டி பார்க்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரை பை, சி you.